ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் 16. அத்தானின் தங்கைகளை பார்க்க அவர்கள் பயந்து கொண்டு நிற்க மற்ற பெண்கள் ஏய் புகழ் வாயை மூடிடி என்று பதற இந்த பேச்சு மணமக்கள் காதிலும் விழுந்தது. சஸ்தி காதில் விழ வேண்டும் என்றுதானே புகழ் பேசியது. விழுந்தது. ஆனால் அவன் முகம் கற்பாறையாக இருந்தது. எந்த உணர்வையும் அவன் வெளிக்காட்டலை. அவ்வப்போது இது அவனுக்கு பழக்கம்தான். ஆனால் தேனுஷா அப்படி இல்லையே. அவள் மென்மையான குணம் கொண்ட பெண். அதிர்ந்து பேச தெரியாதவள். கலகலப்பாக பேசினாலும் கூட மற்றவர்கள் மனம் புண்படக்கூடாது என்று நினைப்பவள். ஏதோ இன்று அவள் வெள்ளை பெயிண்ட் அடித்து மாப்பிள்ளையை ஏமாற்றின மாதிரி அந்த பெண் பேசவும் அவள் கண்கள் கலங்கிவிட்டது. ஆனால் அதை வெளிக்காட்டக்கூடாது என்று தன்னை அடக்கி கொண்டாள். புகழ்விழியை யாராவது ஏதாவது அதட்டுவார்களா என்று தேவன்சி சுற்றிலும் பார்க்க தள்ளி நின்ற பெரியவர்கள் காதில் இவள் சொன்னது விழாது. ஆனால் இடையே நின்ற சந்திராவிற்கு மகள் பேசியது கேட்டது. ஐயோ, இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா போலையே என்றவர் மலரிடம் கண் ஜாடையில் புகழை கூட்டி வரச் சொல்லிவிட்டு அவர் காதில் விழாத மாதிரி போய்விட்டார். தேவன்சிக்கு குழப்பமாக இருந்தது. அவள் வீட்டில் எல்லாருமே மாநிறம்தான், யாரும் அதை மறைக்கலையே. மேக்கப் போட்டு போட்டோ எடுத்ததோ திருமணத்தில் மணமகள் மேக்கப் போடுவதோ சகஜம்தானே. அதை ஏன் இவர்கள் இப்படி பேசணும்? அக்கா மனம் கலங்கி போனது தெரிந்தது. அவள் தங்கைக்கு தெரிய வேண்டாம் என்று தன்னை சமாளித்து கொண்டாள். சந்திரா மகள்களை வீட்டிற்கு போங்க என்று அவர்கள் காரில் ஏற்றி அனுப்பிய பின்தான் நிம்மதியாக மூச்சு விட்டார். பின்னே மகள் எதையாவது ஏடா கூடமா பேசப்போக சஸ்தி கூட அத்தை மகள் என்று கண்டுக்காமல் போகலாம். இல்லை அவன் வழக்கப்படி கூப்பிட்டு நாலு திட்டு திட்டி அனுப்பலாம். ஆனால் அப்பா கிட்ட பெண் பிள்ளைகளை பற்றி பேச மாட்டான். ஆனால் வந்திருக்கும் புது மருமகள் இப்ப கண்ணை கசக்கினா அண்ணி மட்டும் என்றால் சமாளித்து விடுவார். பெண் வீட்டு ஆட்களோ புது பெண்ணோ அண்ணனிடம் ஏதாவது சொல்லிவிட்டால் என்ன பண்றது? சஸ்திக்கு பெண்ணை பிடிக்கலை என்று அப்பட்டமாக தெரியுது. ஏன் சொந்தக்காரங்க கூட நின்று போட்டோ எடுக்க கூட பிடிக்கலை அவனுக்கு. அப்படி இருந்தும் அண்ணன் அந்த பெண்தான் என் மருமகளா வரணும் என்று கொண்டு வந்து விட்டார். இனி என்ன, எத்தனை நாளைக்கு அவனுக்கு பிடிக்கலை என்று விலக்கி வைக்க முடியும்? ஏதோ ஒரு நாள் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து விடுவார்கள். சேரலை என்றாலும் என் அண்ணி அழுது கண்ணீர் வடித்தோ என் அண்ணன் ஏதோ செய்து மருமகளை மகனுடன் வாழ வைத்து விடுவார். அவள்தான் இனி இந்த வீட்டின் மகாராணி. அப்படி இருக்க மகள் இன்றைய வேதனையில் ஏதேதோ பேசப்போய் அது அண்ணன் காதுக்கு போனால் மருமகளுக்காக மகனையே மிரட்டி தாலி கட்ட வைத்தவர் எங்களை சும்மா விடுவாரா என்றுதான் மகளை அனுப்பிவிட்டார். இனி இவளை இந்த பக்கம் வரவே விடக்கூடாது. கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை முடித்து விடணும் என்று நினைத்தார்.
நாகராஜன் நறுமுகை வந்திருந்த உறவினர்களை சாப்பிட வைத்து பஸ்ஸில் ஏற்றி அனுப்பினார்கள். குருபரனும் சௌந்தரமும் வந்த உறவினர்களை அனுப்பிய பின் இரண்டு மச்சான்களை கூப்பிட்டு மண்டபத்தை காலி செய்து கொடுத்துவிட்டு எல்லாவற்றையும் சரி செய்துவிட்டு வீட்டிற்கு வாங்க, நான் கிளம்புறேன், சரவணன் கோவில் திடலில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான் என்றவர், வாங்க சம்பந்தி என்று நாகராஜன் குடும்பத்தையும் நறுமுகை அக்காள் குடும்பத்தையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். வரும்போதே 4 மணி ஆகிவிட்டது. வந்தவர்களுக்கு காஃபி டிஃபன் கொடுக்க சாப்பிட்டார்கள். நாகராஜன் குடும்பம் தேனுஷா இருந்த விருந்தினர் அறைக்கு சென்றது. நல்ல பெரிய அறை, மிகப்பெரிய கிங் சைஸ் கட்டில் இருந்தது. வீட்டின் ஒவ்வொரு இடத்திலும் பணம் அலங்கார பொருளில் அழகாய் மின்னியது. பணம் இருந்தால் வீட்டை இப்படி கூட அழகுபடுத்தலாமா? வீட்டில் எவ்வளவு பெரிய பூஜை அறை என்று வாயை பிளந்தார் இளவரசி. சம்மந்தி ரொம்ப தெய்வ நம்பிக்கை உடையவர், ஜோதிடத்தை ரொம்ப நம்புறவர். அதனால தான் நம்ம வீட்டு பெண்ணை மருமகளாக்கி கொண்டார். அவரோட தங்கச்சி மகள்களை பாத்தியா? ரெண்டு பெண்ணும் சினிமா நடிகைகளை விட அழகா இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு நம்ம பெண்ணை கட்ட என்ன காரணம்? நம்ம தேனுஜா சாதகம்தான் மாப்பிள்ளை ஜாதகத்தோட பொருந்தி இருக்கு. தேனு மாப்பிள்ளை கொஞ்ச நாள் இப்படித்தான் முறுக்கிக்கிட்டு இருப்பாரு. பிறகு போக போக சரியாகிடும். சரியா? கவனமா இரு. மாப்பிள்ளை குணம் அறிந்து நடந்துக்க. சரியா? மாமனார் மாமியார் சொன்னபடி கேட்டுக்க. அவங்க ரெண்டு பேரும் தான் உன்னை மருமகளா கொண்டு வந்தவங்க. அவங்க சொன்னது கேட்டு நட. நாளை மறுநாள் நம்ம வீட்டில் மாப்பிள்ளை வீட்டாருக்கு விருந்து, நீயும் மாப்பிள்ளையோட வந்துரு என்று மகளுக்கு புத்தி சொன்னார் நறுமுகை. நாகராஜன் மகளின் தலை வருடி, நீ நல்லா இருப்பாய், உன் மனசு போல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, பொறுமையா இரு என்றார். இப்படி அனைவரும் தேனுஷா கிட்ட பேசி விடைபெற்று வெளியே வர சவுந்தரம் குருபரனும், தேனு இனி இந்த வீட்டு பொண்ணு, அவளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றவர் ஃபோனை எடுத்துக்கொண்டு சற்று தள்ளி சென்றவர் மகனுக்கு ஃபோன் அடித்தார். அப்போதுதான் மதியம் சாப்பிட்டு தூங்கியவன் தூங்கி விழித்தான். ஃபோனை எடுத்து பார்க்க அப்பா என்றதும், இப்போ என்னவா அவருக்கு என்று சலிப்பாக ஃபோனை ஆன் பண்ணி காதில் வைக்க, தம்பி உன் மாமனார் மாமியார் கிளம்புறாங்க, சொல்லிக்கணும், கீழே வா, கீழே காலுக்கு வா என்றார். இது வேறையா என்றவன் எழுந்து ஏதோ ஒரு டிஷர்ட்டை எடுத்து போட்டுக்கொண்டு கீழே இறங்கி வந்தான். அவன் இயல்பாக ஷார்ட்ஸ் டிஷர்ட்டில் வர நறுமுகை, ஐயோ சின்ன பிள்ளைகள் வேற இருக்குதுக, மாப்பிள்ளை டவுன் பழக்கப்படி வர்றாரு என்றாள். அம்மா இதெல்லாம் இப்போ நம்ம ஊர்லேயே சகஜம், பசங்க நிறைய பேர் இப்படித்தான் வீட்டில் கேஷுவலாக இருப்பாங்க என்றாள் தெய்வன்ஷி. சரி நீங்கள் எல்லாம் போய் காரில் ஏறுங்க, நாங்கள் சொல்லிக்கிட்டு வர்றோம் என்று சொல்ல இவர்கள் சவுந்தரம் சந்திரா, இந்திரா, தீரா, திகா கிட்ட விடைபெற்று காரில் சென்று ஏறினார்கள். சஸ்தி இறங்கி கீழே வந்தவனுக்கு அங்கே நின்ற ஆண் பெண்களில் யார் மாமியார் யார் மாமனார் என்று தெரியாது. பொதுவாக அவன் பார்க்க, தம்பி இவர்தான் உன் மாமனார் நாகராஜன், அவங்க உன் மாமியார், அவர் பெரிய மாமனார், இங்கே கருப்பாயூரணி தான் சொந்த ஊர், அவங்க பெரிய மாமியார், உன்கிட்ட சொல்லிட்டு போகத்தான் வெயிட் பண்ணுறாங்க என்றார். மாப்பிள்ளை தேனு கொஞ்சம் பயந்த சுபாவம், சொன்னா கேட்டுக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க என்றார் நாகராஜன். அவன் பதில் ஏதும் சொல்லாமல் தலையை மட்டும் ஆட்டினான். நறுமுகை சற்று பயந்தபடி மருமகனை பார்க்க, போயிட்டு வாங்க என்றான் வாய் திறந்து. சரி மாப்பிள்ளை என்று சந்தோஷமாக மற்றவர்களுடன் கிளம்பினார். அவர்களை வாசல் வரை சென்று வழியனுப்பிவிட்டு வந்தார்கள் சௌந்தரமும் குருபரனும். சஸ்தி மாடிக்கு போய்விட்டான். அண்ணி நாங்களும் போய் குளிச்சுட்டு வர்றோம் என்று சந்திரா இந்திரா கிளம்ப, மச்சான்களுக்கு ரொம்ப வேலை, வந்ததும் இங்கே வரவேண்டாம், ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, மற்ற வேலைகளை நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று நான் சொன்னதா சொல்லுங்க என்றார் குருபரன். சௌந்தரம் நாத்தனார்களிடம், உங்களுக்கும் 2 நாளாக அலைச்சல், நான் சாப்பாடு கொடுத்து விடுறேன், நீங்களும் ரெஸ்ட் எடுங்க என்றார். சரி அண்ணி என்று அவர்களும் கிளம்பினார்கள். வெளியே வந்த சந்திரா, பாத்தியாடி நம்மளை கூட வர வேண்டாம்னு எப்படி நாசுக்கா அன்னை பண்ணிட்டாரு பாத்தியா? இனி அவ்வளவுதான் நமக்கு இங்கே என்று நொடித்து கொண்டே கிளம்பினார். குருபரனும் தங்கை வீட்டார் இரவு வரவேண்டாம் என்றுதான் அப்படி சொன்னார். காரணம், கண்டிப்பா இரவு சஸ்தி முரண்டு பிடிப்பான். அவர்கள் முன்பு எந்த ரசாபாசமும் வேண்டாம். என்னதான் தங்கச்சி என்றாலும் தன் மகன் மருமகளின் அந்தரங்கம் மற்றவர்கள் முன் வெளிப்படுவதை அவர் விரும்பவில்லை. மகளின் மாமனார் மாமியார் எல்லோரும் கிளம்பி விட்டார்கள். மகளும் மருமகனும் மட்டும்தான் இங்கே, மற்றபடி வேறு யாரும் இல்லை. குருபரன் மனைவியிடம், நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ சீக்கிரம் உன் வேலையை முடிச்சிட்டு குளிச்சுட்டு பூஜைக்கு வா என்றார். அவர் சென்றதும் தீரா, ஏமா அத்தைகளை ரெஸ்ட் எடுக்க அனுப்பின, அப்பா உன்னை பூஜைக்கு கூப்பிடுறாரு, நீயும் சேர்ந்து தானே இருந்த, நீயும் சோர்ந்து போய் தானே இருக்காய் என்று சொல்ல, இது நம்ம வீட்டு கல்யாணம் தீரா, நான் ரெஸ்ட் எடுக்க முடியுமா சொல்லு, நீ போய் மாப்பிள்ளையையும் பேரனையும் கவனி, திகா என் கூட வா என்று அழைத்து கொண்டு பின்பக்கம் சென்றார். தேனுஷா அறையில் அவளும் அவளுடைய பெரியம்மா இளவரசியின் மருமகளும் இருந்தார்கள். தேனு தனியாக இருக்க வேண்டாம், இரவு வரை அவளுக்கு துணை இருக்கத்தான் நறுமுகை தன் அக்கா மருமகளை விட்டு சென்றார். தேனுவை அலங்காரம் பண்ணி மாப்பிள்ளை அறைக்கு அனுப்பிவிட்டு, நீ இரு, காலையில உன் புருஷன் வந்து கூட்டிட்டு வருவான் என்று சொல்லிவிட்டு சென்றார் நறுமுகை. தேனுவிற்கும் அண்ணியை ரொம்ப பிடிக்கும். தேனு, நம்ம ஆட்களில் பெரும்பாலும் நம்ம கலர் தான், கொஞ்சம் பேர் இப்படி உன் மாமியார் வீட்டு ஆட்கள் மாதிரி சிவப்பாக இருப்பாங்க. அதனால் நாம் என்னமோ மட்டம் அப்படின்னுலாம் இல்லை, சரியா? உன் புருஷன் அவங்க அம்மா மாதிரி நல்ல கலராக இருக்கார், நீ உன் அம்மா மாதிரி இருக்காய், சரியா? நிறம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ஆனால் இந்த காலத்து ஆம்பளைங்க 90% பொண்ணு கலராக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. கேட்டால் அப்போ தான் புள்ள சிவப்பாக பிறக்குமாம். ஏன் அப்பா மாதிரி கருப்பாக பிறந்தா வேணாமன்னா தூக்கி போட்டுடுவானுங்களா? உன் அண்ணனும் இப்படித்தான் கொஞ்ச நாள் சொல்லிக்கிட்டு திரிஞ்சாராம். உன் பெரியப்பா என் மாமனார் தான் இவர் தலையில் தட்டி வீட்டுக்கு பொண்டாட்டி வேணுமா, நடிகை நடிக்கிறதுக்கு டான்ஸ்காரி தேடுறியா, பேசாமல் வாயை மூடிக்கிட்டு நான் சொல்கிற பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டு என்று அதட்டி என்னை கட்டி வைத்தார். கொஞ்ச நாள் உன் அண்ணனும் சிலிப்பிக்கிட்டு தான் தெரிஞ்சாரு. அப்புறம் ஆடு அடைய பட்டிக்கு வந்துதானே தீரணும். சரியா? நீயும் பொறுமையா இரு. மாமனார் மாமியார் நல்லவங்களா தெரியுறாங்க. பெரும் பணக்காரர்கள் என்ற பந்தா கிடையாது. நல்ல குடும்பம். உன் புருஷன் வெளிநாட்டுக்கு போய் படிச்சிருக்கிறாராம். நம்ம ஊர்காட்டில் தெரிகிறதுகளே இப்படி இருக்கும்போது இவரை பற்றி சொல்லவே வேண்டாம். சரியா? அவசரப்படாதே, எல்லாம் நல்லவிதா முடியும் என்றாள். சவுந்தரம் வேலையாட்களிடம் செய்ய வேண்டிய வேலைகளை சொல்லிவிட்டு இரவு 8 மணிக்கு நாத்தனார் 2 வீட்டுக்கும் அவங்க கிட்ட ஃபோனில் என்ன வேண்டும் என்று கேட்டு கொடுத்து விடுங்க, இரவு நமக்கு இங்கே சாப்பாடு ரெடி பண்ணுங்க என்றவர் போய் குளித்துவிட்டு பூஜைக்கு வரும் முன்பே தேனுவின் அறைக்கு சென்று, தேனு நீ குளிச்சுட்டு இந்த புடவையை கட்டிக்கிட்டு கிளம்பி சாமி கும்பிடவா என்று சொல்லிவிட்டுத்தான் சென்றார். அவர் வரும்போது குருபரன் கண்மூடி கைகூப்பி இருக்க கண்கள் அருவியாய் நீரை கொட்டியது. அவர் வாய் ஏதோ முணுமுணுத்து கொண்டே இருந்தது. சவுந்தரம் அமர்ந்து கண்மூடி கடவுளிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார். வேறு என்ன கேட்கப் போகிறார்கள் பெற்றவர்கள்? மகன் மருமகள் நல்லா இருக்கணும், வாழையடி வாழையாய் வம்சம் தலைக்கணும், அதுதானே அவர்களின் வேண்டுதலாய் இருக்கும். இன்றும் அப்படித்தான் அமர்ந்து சாமி கும்பிட்டார்கள்.